ஸ்டாலினுடைய சாதி எண்ணிக்கையில் பலமான சாதியா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த தமிழகத்தை ஆண்ட ஜெயலலிதாவினுடைய சாதி ஒரு பஞ்சாயத்து வார்டு மெம்பர் ஆக முடியுமா அந்த சாதியினால? ஆனால் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆள முடியவில்லை. ஆனால் ஒரு பஞ்சாயத்து வார்டு மெம்பராக கூட ஆக முடியாத இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய சாதி கூட இன்னைக்கு உங்களை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய ஜனநாயகத்தினுடைய விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லை என்பர்களே. அவர்கள் காங்கிரஸ் ஜனநாயகத்தை முழுமையாக படுகொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கட்சி. அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தின் மூலமாக தேர்ந்தெடுத்து வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் குடும்ப அரசியல் தான் பேசுவார்கள். இந்திய கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்பில் இருக்கின்ற அனைவருமே அனைவருமே வாரிசு அரசியலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள்.